புதுக்கோட்டையில் உள்ள இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் வட மாநிலத்தை சேர்ந்த தமிழ் தெரியாத நபர்கள் பணியில் இருப்பதால் பணப்பரிமாற்றம் செய்ய முடியவில்லை என பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி பேருந்து நிலையம் செல்லும் சாலையில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி செயல்பட்டு வருகிறது. இந்த வங்கிக்கு கரம்பக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏழை எளிய பொதுமக்கள், விவசாயிகள் என ஏராளமானோர் வந்து செல்கின்றனர். இந்த வங்கியில் தமிழ் தெரியாத வட மாநிலத்தை சேர்ந்த வங்கி மேலாளர், உதவி மேலாளர், பணியாளர்கள் என அதிகமாக இருப்பதால் பொதுமக்கள் செய்வதறியாது உள்ளனர். வங்கியில் உள்ள பணியாளர்களுக்கு ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் மட்டுமே தெரிவதாகவும் தமிழ் தெரியாததால் பணப்பரிமாற்றம் செய்ய முடியவில்லை என்றும் விவசாயிகளும் பொதுமக்களும் வேதனை தெரிவிக்கின்றனர். உடனடியாக தமிழ் தெரிந்த பணியாளர்களை நியமிக்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நம்ம கரம்பக்குடியை சுற்றி வாழக்கூடிய மக்கள் வந்து நூற்றுக்கணக்கான கிராமத்தில் வந்து பாமர மக்கள் தான் இருக்காங்க, படிக்காத மக்கள். இப்போ இந்த வங்கியில் வந்து வரவு செலவு வச்சுருக்கவங்க வந்து ஏதாவது ஒரு சந்தேகத்தை கேட்கணுன்னா இங்கே வேலை செய்கிற மேனேஜரு, உதவி மேனேஜரு எல்லாருமே ஹிந்திக்காரவங்களாக இருக்காங்க. வடநாட்டுக்காரவங்களை கொண்டாந்து இங்கே பணியமர்த்தியிருக்காங்க. அவங்கள்ட்ட எந்த ஒரு விஷயத்தையும் இந்த மக்கள் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவங்கள்ட்ட போய் கேட்டாக்க இதர் ஜாவ் உதர் ஜாவ் அப்படின்னு சொல்கிறது மட்டும்தான் அவங்க வந்து சொல்கிறாங்க ஒழிஞ்சு அவங்க தேவையான விஷயத்தை தெரிஞ்சிக்க முடியலை. இதனால் இந்த பாமர மக்கள் வந்து அதிகப்படியான இன்னல்களுக்கு ஆளாகிறாங்க. அவங்களுடைய பணம் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் எடுக்கக்கூடியவங்க, ஒரு அவசரத்துக்கு வரக்கூடியவங்களாம் ரொம்ப தடுமாற்றமாக இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ மக்கள் இருக்காங்க பாருங்கள். எல்லாருமே அதிகப்படியான மக்கள் பாமர மக்கள், படிக்காத மக்கள். ஆகவே இதை வந்து கருத்தில் கொண்டு மிகப்பெரிய சிட்டிகளில் கொண்டு இவங்களெல்லாம் இந்த ஹிந்தி படிக்கிறவங்களெல்லாம் கொண்டு போய் போட்டலாம். இது போன்ற கிராமம் சூழ்ந்த பகுதிகளுக்கு தமிழ் படித்த தமிழ் மேலாளர்கள், துணை மேலாளர்களை இந்த பணி அமர்த்தி இந்த பாமர மக்களுக்கு இந்த தேசிய வங்கியினுடைய நிர்வாகம் வந்து உடனடியாக அவங்கள மாற்றி தமிழ் படிக்கக்கூடிய மேலாளர்களை போடணும்னு நம்ம வந்து பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கிறோம்.